காரைக்கால் ஸ்ரீ நித்தீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் ஸ்ரீ வாராகி அம்மனின் புதிய சிலை ஜலவாசத்தில் வைத்து வழிபாடு.
நீங்க
வரல வரல எடுத்துங்க, வரல எடுத்துங்க.
மொத்தம்
இல்ல மாமா என்ன சொன்னாரு? அச்சன் மாமா சொன்னாரு. எங்க மாமா
தட்டு தட்டு எடுத்துறோம்மா.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ நித்ய கல்யாணி சமேத ஸ்ரீ நித்தீஸ்வர சுவாமி ஆலயத்தில் பஞ்சமி தின வழிபாட்டுக்கு என புதிதாக ஸ்ரீ வாராகி அம்மனை பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வந்தது.
சுற்றி விட்டுருங்க, சுற்றி விட்டுருங்க.
கையில குத்தி நிற்காத, அதனால மட்டும்
ஓம் கதலி பழம் நாகவல்லி கதலி பழம் தாம்பழம்
அஷ்டலட்சுமி சுகதேவி அஷ்டதாரித்ரிய நாசினி அஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீ வாராகி நமோஸ்துதே. ஓம் சியாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
இந்நிலையில் புதிதாக வைக்கப்பட உள்ள ஸ்ரீ வாராகி அம்மன் சிலையை 15 நாட்கள் நெல்லிலும் பிறகு ஜலவாசமாக 15 நாட்கள் வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்வது வழக்கம்.
கற்பூர நிராதனம் தர்சயாமி.
தம்பி தம்பி என்ன பாரு, ஆதார பீடத்தை நவுத்தி இந்தாண்ட விட்டுருங்க.
அதன்படி இன்று நெல்லிலிருந்து ஸ்ரீ வாராகி அம்மனை வெளியில் எடுத்து தீபாராதனை செய்வித்து பிறகு ஜலவாசமாக வைத்து வழிபாடு நடத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மனை தரிசனம் செய்தனர்.
அப்புறம் அப்படியே மேலே வச்சு மேலே தூக்கி மேலே வைங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பார்த்து பார்த்து
பார்த்து பார்த்துக்கோமா. நிறுத்தலாமா? இல்ல, அப்படியே அப்படியே
கிழக்க நவுத்திட்டு வா, கிழக்க நவுத்திட்டு வா. கீழே ஒரு கை
கிழக்க என் சைடு. அப்படியே ஓம் சக்தி. ஓம் சக்தி.
இல்ல, இப்ப தண்ணி போடு.
பரவாயில்ல, கொஞ்சம் வெளில.
நீ கொண்டா, வாசம் கொண்டா.
ஏ ஓசை இப்படி கொண்டாடா, இப்படி கொண்டா.
ஆளுக்கு 1000 ரூபா கொடுத்துருங்க. அம்மன் உத்தரவு கொடுத்துரு வந்தாங்க.